Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியாவை எதிர்பார்த்து எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாக்கியா வர்றதே இல்லை. பாக்கியாவை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம தாத்தா எழில் செழியன் கிட்ட சொல்றாங்க, பாக்கியா எப்படியாவது ஈஸ்வரி வெளியே கொண்டு வரத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவான்னு நினைச்சிட்டு இருந்தான். கேன்டீன்ல முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாலே அப்ப கேன்டீன் தான் அவளுக்கு முக்கியமா போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க தாத்தா. இதை கேட்டதும் அப்படியெல்லாம் கிடையாது தாத்தா, நீங்க ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அம்மா ஏதாவது ஒரு காரணம் இல்லாம அங்க போயிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுக்காக நீங்க கோவப்படுறீங்க? நீங்க என்ன பேசுறன்றது தெரியாம நீங்க பாட்டுக்கு ஏதேதோ உளறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாண்டா உளறிட்டு இருக்க, என்ன பண்றது, என்னுடைய பொண்டாட்டி தானே ஜெயில இருக்கா, அவளை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீங்க யாருமே முயற்சி செய்ய மாட்டேன்றீங்க, என்ன பண்றது? ஏதோ ஒண்ணு அந்த ராதிகாவோட காலில் விழுந்து நான் வெளியே வர வைக்க போறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இல்ல தாத்தா, நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு, எனக்கு வேற வழி தெரியலடா, எனக்கு என்னுடைய ஈஸ்வரி வெளியே வரணும், அதுக்காக நான் என்ன செய்யறதுக்கும் தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏமா ராதிகான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு போறாங்க. உடனே ராதிகாவுடைய அம்மா, இங்க பார், எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல உன்னை வந்து டார்கெட் அவங்க பண்ணுவாங்க, என்ன ஆனாலும் சரிடி, நீ வந்து என்ன சொல்ற தெரியுமா, என்னாலலாம் எதுவும் பண்ண முடியாது, என்ன நினைச்சாலும் உங்களுடைய ஒய்ஃபை வெளியே கொண்டு வர முடியாதுன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. இப்ப ராதிகா என்ன செய்ய போறாங்கிற
வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.